Hello friends, welcome to Cookies English. எங்கே பாருங்கள், இங்கிலீஷ் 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 தான். ஒரு ஜாபுக்கு போனாலும் சரி, வெளியே போனாலும் சரி, ட்ரிப்புக்கு போனாலும் சரி, இங்கிலீஷ் பேசுன்றது அவசியமாக இருக்குது. அப்போ நம்மளுக்கு ஃப்ளூயண்ட்டாக இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். நமக்கு இங்கிலீஷ் தெரியும், ஆனாலும் பேச ஒரு தயக்கம். என்னென்னா பேசும்போது ப்ரொனன்சியேஷன் மிஸ்டேக் ஆகிடுமோ, கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஆகிடுமோன்னு ஒரு சின்ன தயக்கம். இங்கிலீஷ் பேசுகிறது கஷ்டமாக? கிடையவே கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம குக்கீஸ் இங்கிலீஷில் கிராமர், ப்ரொனன்சியேஷன் அப்படின்னு ஒரு ஒரு டாப்பிக்கும் புரிகிற மாதிரி தமிழில் சுலபமாக தெரிஞ்சுக்க நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அப்ரிசியேஷன் வேர்ட்ஸ். அப்ரிசியேஷன் பண்ணால் யாருக்கு தாங்க பிடிக்காது? Appreciation makes a person with good பர்சனாலிட்டின்னு சொல்லுவாங்க. நம்ம செய்கிற வேலைக்கு பாராட்டுறதும் மதிப்பு தந்து பேசுகிறதும் எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும். அது அந்த வேலையை இன்னும் சிறப்பாக செய்ய உதவும். அந்த பாராட்டுதல் சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி எப்படி வேலை செஞ்சால் எப்படியெல்லாம் பாராட்டலான்னு சிம்பிளாக சென்டென்சஸில் பார்க்கலாம். அதுவும் ரெண்டே வேர்ட்ஸில். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Simple sentences. First, நல்ல வேலை. நல்ல வேலை, நீங்கள் நல்ல வேலை செய்கிறீங்க அப்படின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறதுக்கு குட் ஜாப், குட் ஜாப். நன்றாக செய்தீர்கள், நன்றாக செய்தீர்கள். நீங்கள் ஒரு வேலையை சூப்பராக செஞ்சிட்டீங்க. அதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா வெல் டன், வெல் டன். நல்ல யோசனை, நல்ல யோசனை. Good idea, good idea. தலை சிறந்த பணி, தலை சிறந்த பணி. Outstanding job, outstanding job. Next, ஒருபோதும் கைவிடாதீர்கள், ஒருபோதும் கைவிடாதீர்கள். அதாவது ஒரு வேலையை கண்டினியூ பண்ணுங்க, கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா never give up, never give up. என்னால் முடியும், என்னால் முடியும். I can do it, I can do it. என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். நுட்பமான வேலை, நுட்பமான வேலை. டெலிகேட்டிவ் ஒர்க், டெலிகேட்டிவ் ஒர்க். கடின உழைப்பு, கடின உழைப்பு. Work hard, work hard. நன்றாக செய், நன்றாக செய். அதுக்கு எப்படி சொல்லலாம்? Do well, do well.
நெக்ஸ்ட், நம்ப முடியாத வேலை. நம்ப முடியாத வேலை. Incredible job, incredible job. நன்றாக செய்கிறீர்கள், நன்றாக செய்கிறீர்கள். அதுக்கு எப்படி சொல்லலாம்? Doing excellent, doing excellent. ஒரு லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். அடுத்து நல்ல முயற்சி, நல்ல முயற்சி. Nice try, nice try. மனதை கவரும் வேலை, மனதை கவரும் வேலை. ரொம்ப அழகான ஒரு வேலை பண்ணியிருக்கீங்க. அதுக்கு எப்படி சொல்லலாம் அப்படின்னா mind blowing job, mind blowing job. பெரும் முயற்சி, பெரும் முயற்சி. ஒரு பெரிய வேலையை நீங்கள் வந்து செஞ்சிருக்கீங்க. பெரும் முயற்சி. Great effort, great effort. ஈஸியாக இருக்குங்களா? வாங்க நெக்ஸ்ட் பார்க்கலாம். சிறப்பான வேலை, சிறப்பான வேலை. அதுக்கு எப்படி சொல்லலாம்? Excellent work, excellent work. உன்னால் முடிந்ததை செய், உன்னால் முடிந்ததை செய். Do your best, do your best. குறிப்பிடத்தக்க வேலை, குறிப்பிடத்தக்க வேலை. Remarkable work, remarkable work. பெரிய வேலை, பெரிய வேலை. Great work, great work. வியக்கத்தக்க வேலை, வியக்கத்தக்க வேலை. Impressive work, impressive work. Next பார்க்கலாம். அருமையான வேலை. ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கீங்க. அதை சொல்கிறதுக்கு நம்ம எப்படி சொல்லலாம்? அருமையான வேலை. Fantastic job, fantastic job. பாராட்டத்தக்க வேலை, பாராட்டத்தக்க வேலை. Commendable job, commendable job. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். உங்களுக்கே தெரியும், கங்க்ராச்சுலேஷன்ஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். தொடர்ந்து செய்யுங்கள், தொடர்ந்து செய்யுங்கள். இதுக்கு என்ன சொல்லலாம்? Keep it up, keep it up. இப்போது உங்களுக்கான ஒரு சின்ன கொஷின். நல்ல வேலை, நல்ல வேலை, நீங்கள் சிறப்பாக வேலை செஞ்சுருக்கீங்க அப்படின்றத நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம் அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்தது? இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா? உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? உங்களோட டவுட்ஸ், எக்ஸ்பெக்டேஷனல் டாபிக்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட்டில் போடுங்க. கண்டிப்பாக அதுக்கு ஒரு தனியான வீடியோவே நாங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ், டாபிக்ஸ் எல்லாமே நம்ம சேனலை அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணும்போது ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கும் ஈஸியாக வீடியோஸ் பார்க்க உதவும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். See you soon. Thank you.